கருத்து உருவம் போச்சா? எனக்கு கேமரா வச்சு பாத்துச்சா குழந்தை.
அத்தேவடியா அத்தேவடியா. ஐயோ, அவுத்து போட்ட ஆகால மைபனுமா கேக்குறேம்மா நானு.
யாரு அப்படி சொல்ற? ஏய்
ஐயோ, தேவடியால சொன்னா கேடு கட்ட தேவடியா சொல்லிட்டு போயாண்டி. அது கீசுக்கு நான் வேலை என்னமோ. நீ கேக்குறது நியாயம்தாம்மா.
ஏய், எங்க பேர் ஆகணும்?
அதான் நீ கேக்குற தப்பு கிடையாது. அவன்
கதை சொல்லிய கதைக்கு என்ன? ஐயா வீட்டுக்கார கூட முட்டி போட்டு வச்சுக்கிறாளா?
ஏம்மா அதிகமான நீங்க. அம்மா, ஊர் சண்டை வேணாம், கம்முன்னு வாங்க. அம்மா, நீ வாமா, நீ வராத.
ஐயோ
இல்லம்மா,
நீ தெரிஞ்சுனா இந்த ஓடுகிற பையன், அந்த தூம பையன், ஏழைக்கார பையன் என்னை யாரெல்லாம் பேசுவானா?
நீ நம்ம எனக்கு மனசு சந்தோஷமா இருக்குது.
என்ன பேசுவானா? நீ தெரியுதுன்னா ஏய் வரேங்க, தண்ணி பேசணும். போ போ.
ஹலோ ஹலோ, யாருப்பா? ஏழுமலையா? தஞ்சாவூர் ஏழுமலையா? இதாங்க
அடிச்சு அடிய.
போன் வந்துருக்குறா உனக்கு.
பேசு.
ஹலோ, ஆள் பேசுது. என் பொண்ணு பேசுத.
என்னன்னு பேசுறாங்க?
என் பொண்ணு. ஏம்மா, எங்கம்மா கீற? மகாந்திலியா? என்ன பண்ணீங்கடா?
மாவட்ட.
சாமான் போட்டுங்கிறியா? நீ மட்டும் தான் போடுறியா? அம்மா சேர்ந்து போடுறா? அம்மா என்ன சாமா? மளிகை சாமான். தாத்தா செத்துட்டாரு, தேசத்துக்கு வாங்குறியா? நீ உடனே வந்துக்கிறியா? அம்மா வீட்டுல கூட யாரு வந்துக்கிட்டியா? ஆயாவா? அந்த கேள்வி கணித்த தந்துக்கிறியா? எத்தனை போய் பைபாஸ் ஆட்ட கொடுமா. பசி கப்புங்க.
ஏய், பஸ் ஏத்துறதுக்கா பஸ்ல ஏத்துறதுக்கா?
இல்ல, யாரத்துக்கு தான்.
சரி சரி.
ஏம்மா, அம்மாக்கு ஒரு 3 நம்பர் விட்டா சொல்லு. ஏம்மா, லாஸ்ட் நம்பர். நான் வந்து எஜமா வீட்டுக்கு வந்து 2 வாரம் ஆகி போச்சு.
108.
அம்மா மூஞ்சிலே நிக்கிறாம்மா. நீ போட, நான் போடுறேன். அம்மா நம்பர் சொல்லுமா. சரி, 90யா? 90.
ஏய், நைட்டியா?
அப்புறமா 6,
ஏய்
அப்புறம் 4.
ஏய், போடுறா.
ஆ.
ஆ ஏம்மா நீ வச்சு அம்மா கிட்ட போடுறேன். ஹலோ, நான் தான் உங்க வீட்டுக்காரன் பேசுறேன்.
ஏய், யாரோட பேசுன?
அம்மா என்னடா சோகமா வந்து கேக்குறியா?
ஆமா, போன் போட்டேன்.
நான் போன் போட்டேம்மா என் பொண்டாட்டிக்கு.
ஆ
நான் போடுறேன், நான் தொடர்பு கொள்ள முடியாதான்.
ஆ,
வேறு ஒருவர் வந்து தொடர்பு கொண்டுங்கிறானா. அவன் தொடர்பு கொண்டு முடிஞ்சு பிற்பாடு சிரித்து நேரம் கழிச்சு வந்து நான் தொடர்பு கொள்றேன்.
தெரியுதுண்ணா. டேய், தெரியுதுண்ணா.
இந்த மாதிரி சத்தியமா அவெல்லாம் வாய ஊத்த கிடையாது.
என்ன பண்ண போற?
இந்த மாதிரி தாலி அட்டை வீட்டுக்கு வந்துடுறேன்.
திரும்ப யார யார் கையில கட்ட போற?
இல்லம்மா அவன் தான்.
நோ ஏமாறண்ணா ஏன் தொடர்பு கொண்டுக்கிறாங்கன்னா அண்ணன் தம்பி கொடுத்தா பேசிட்டு இருக்கலாம் போன்ல.
இல்லைங்க, நான் வந்து போன் போடுறேன், நீங்க தொடர்பு கொள்ள முடியாது, வேறு ஒருவர் வந்து தொடர்பு கொண்டு இருக்காங்க.
சரி, அதான் அது.
நீங்க சிறிது நேரம் கழிச்சு வந்து நாம அப்ப தொடர்பு கொள்ளணும்.
அதான் நீ ஏன் தப்பா நினைக்கிறேன்னு கேக்குறேன். கூட போறது அண்ணன் தம்பி யாரா போன் பண்ணாங்கல்ல, அவங்க மச்சானுங்க.
வாங்கி 2 வருஷம் ஆகுது, போய் சொல்றது தெரியல.
ஆ
வாட்டி விடுறது கிடையாது நானு.
செல்லு போய் சொல்லிச்சா?
ஆமா, இந்த வாட்டி விடுறது இல்லை. அம்மா கேளு கேளு, தண்ணி கேட்டியாம்மா?
எனக்குடா, எங்க அண்ணிக்குடா, எங்க அண்ணிக்குடா.
ஆ சத்தியமா சொல்றேன், நான் கூட ஒண்ணு என்னமா நினைச்சேன், இவ்வளவு ஒரு பதம் படுறதுங்களா நீ என்னப்பா?
ஏன்னா மாசமா இருக்கிறாங்கல்ல, தண்ணி நெறி குடிக்கணுமா?
ஆமா, அதே சரி சரிதான் சரிதான்.
குழந்தை அப்புறம் நல்லா பிறக்க மாட்டா. எனக்கு எவ்வளவு அக்கறை பத்தியா?
அதான்
உங்களுக்கு யாரா இருக்க மாட்டி சக்காத்தீங்களா?
ரொம்ப ரொம்ப மெதுவாக்கிறேன்.
அப்படியே சொல்றீங்க, குறை சொல்றீங்களா?
நான் தூக்கி சொல்றேன், நல்லா தூக்கி சொல்றேன்,
நான் தூக்குறேன் ஆகட்டும். ஐயோ, இது போல குணம் யாருக்கும் வராது.
யாருக்குமே வராது.
தேவடா தேவடியா கேட்டு கட்ட தேவடியா
யாரு?
சொல்றேம்மா.
ஏய், இங்க எனக்கு பாரு, நான் தண்ணி கொடுக்கறத பாரு.
குடுமா
இந்த யாரு? யாரு உன் வயிற்றுல குழந்தை அப்பா யாரு? பெட்டுக்காரா, மிருதங்காரா? அந்த அப்பா இது பண்ணா
இல்ல அது கீபோர்டுங்க. அம்மா அந்த கீபோர்டு
யாரு?
ஏமா ஏங்கிட்ட வர நீ எனக்கு ரெண்டு கூட இருக்குமா?
அவன் தான் அவன் தான்.
ரெண்டு புள்ளுக்குதா? ஏய், யாரு சொல்லிடு. கருத்து உருவம் போதா குழந்தை என்ன போட்ட குச்சி பாத்துக்கிட்டு வருத்தம். நான் போவேன்.
மச்ச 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 தளி ஆயிடுச்சு. நான் அத்தை அடிக்க போய் நீ வர அப்படியே பொம்பளைக்கு பலாலி விஷயம் அப்ப தொடர்ந்து அப்ப ஓய் நான் கோயில் மாதிரி வந்து போறேன்.
<laughs> வாங்க. மண்ணாடா.
அம்மா, இந்த தேவடி என்ன கேப்பா தெரியல.
ஏய், இவன் சரிப்பட்டு வர மாட்டான். தொடையில மண்ணு வச்சு நுமுட்டுனா உண்மை சொல்லிட்டு.
ஒண்ணுதான். போ போ போமா போ போ.
நான் எப்படி திருவுனா அதை நீயும் திருவணும், தெரிஞ்சுதா?
ஆ சரி சரி
ஏய், வாடிங்க.
ஏய்,
யாரு யாருடி? யாரு? முடியுமா முடியாதா? முடியாதியா? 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 அவளை திருவு சொன்னா இங்க
நீ தான் திருவிழா. நீ அங்க நான் சொன்னேங்க. ஏய், நீ மண் எடுத்துக்க, நான் திருவு சொல்ல திருவிழா, நான் திருவுரை பிடிச்சிருவேன். நீ விளக்கமா சொல்லிட்டாருமா நீ?
ஏய், சொல்லுடி, முடியுமா முடியாதா?
ஏய்,
இவனை என்ன பண்ணலாம்? என் சக்காலத்தை என்ன பண்ணலாம்? யாரா அவள? ஏய், உனக்கு 1000 ரூபாய் அதிகமா தரேன்டா.
அதான் சொல்றேன்.
ஒரு ரூபாய் போதும் கிடையாது.
எப்படியா பாக்குறேம்மா அப்படியேவா?
பரவாயில்லடா. டேய், உனக்கு நல்லா சோறு போடலாம்.
நான் உன் பக்கம் தான்.
ஆமா,
சாம குத்து குத்திட்டு மாதிரி நானு.
எப்படிடா குத்துன? எப்படி குத்துன? எப்படிடா குத்துன? உண்மை
நீ தானே எப்படி அப்ப குத்தி காட்டாவல? ஐயோ அம்மா அவ்வா,
வாயில வச்சுக்காத, வாயில வச்சுக்காதடா.
நான் சூப்ல அடிச்சுக்கிறேன்.
ஏய், சொல்லு, யாரு? ஆமா, ஏய், என் தலையில பூ இருந்தா இந்த ஊர்ல அறியாத பசங்க, மொட்டை பசங்க, வயசான மாமா, தாத்தா, இந்த பந்தங்கோயி, அந்த பல்லாண்டு என்ன பார்ப்பாங்க? இவன் தலையில பூ இருக்கலாமா?
ஆண்டி 4 பேர் கூட்டிட்டு வர்றாரு.
சொல்லுங்க சரியா? இவன் தலையில பூ இருக்கலாமா? இருக்கலாமா? ஏன் யார் தலையில இருந்தா என்ன? யார் தலையில இருக்குது பூவு? நான் தலையில பூ வச்சேன்னா இந்த ஊர்ல நான் போனா எத்தனையோ பசங்க என்னை பார்த்து மயங்குவானுங்க. இவளை பார்த்து யாரு மயங்குவாங்க?
அதுதானே.
ஏய், திரும்பி திரும்பிடுடா, திரும்பி
ஐயோ, அதுவும் ஒரு 2 3 பூ வச்சு நீ கொண்டாங்கிற வந்து பூ மேல ஆசைப்படுற.
திரும்பி. அதான் பூ, அதான் பூ.
என் சக்கத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. எப்படி அடியா நீ சொல்லி போடுறா இன்னும். அதான் எந்த என் சக்காலத்துல என் கதை ஏறி வேலை பேசுனீங்க, இந்த ஊர்ல ஒரு மாப்பிள்ளை கூட இருக்க மாட்டாங்க. ஜாக்கிரதை. ஒரு கொயால கூட தண்ணி வராது.
எல்லாம் புத்தி.
ஊருக்கு எல்லாமே லாக் பண்ணிட்டுவேன்.
இந்த ஊருக்கிற மாரியாத்த எதுக்குமா?
ஆமா.
அந்த கட்டப்பாறை விட்டு கழித்து அம்மா தூக்கி போய்.
அப்படி இல்லடா டேய், அதுடா இந்த ஊர்ல இருக்கிற மாரியாத்தா அவ என் சக்காலத்தி, அவ என் சக்காலத்திடா.
ஆ. தெய்வம் உனக்கா?
ஆமாடா, அவன் சிலையை எடுத்து ஏரியில தூக்கிடா.
ஆ ஆ ஆ. சேத்தா அம்மா
அம்மா சிலையை செதுக்கி நடு ரோட்ல வைடா.
வச்சுனா நல்லா வாடி பிள்ளைங்களுக்கு உதவும். வருவாங்க கடுப்பு தேய்ச்சி அவங்க தான் கையெடுத்து கும்பிட்டு போவாங்க.
டேய் அறியாத பசங்களா, நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், என் தீப எண்ணெய் போன வந்துருது.
ஆ ஆ ஆ ஆ. ஆமா.
நல்லா திரி நீட்டா விட்டு ஏத்தனானுங்கன்னா நான் காய்ச்சி கொடுப்போம் பாரு.
ஆ. ஆமா. ஆமா, அப்படியே அம்மா படப்பட்ட காலை கலப்புனான்னா கீழே வைக்க மாட்டேன்.
ஜாதியோதே
அப்படி காய்ச்சி கொடுப்படா.
ஆமா.
டேய் வாடிங்க, இப்ப போட்டுக்கிற நகை அதான் யாருடைய சொத்து?
ம்.
என்னுடைய சொத்து.
யார் சூத்து ஓ சூத்து
யார் சொத்துடா?
அதான் உந்துதான்.
எங்க அண்ணன் கஷ்டம்.
ஆமா.
ஆமா
இல்ல உங்க அப்பா கஷ்டப்பட்டது என்ன?
ஆமாடா,
நீ இங்கிருந்து காஞ்சிபுரம் போன, நீ என்ன சேலை கட்டுற அது வாங்கி கொடுத்த.
அதேதான்
நம்ம நீ என்ன நகை போடுறியோ அதை வாங்கி போட்ட.
இதே தாலி போடுற வாங்கி கொடுத்த பொண்ணு இல்லாத ஓடியாந்தா காசாவோட தாலி எடுத்து கொடுத்தேன் நான்.
ஆ. அது மட்டும் இல்லம்மா, கிழிஞ்சு போன போட என்ன?
என்னது?
ஆமா.